துள்ளி விழும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
இது மாதிரி நிறைய தூது சொல்லிக்கிட்டே போகலாம். செங்கால் நாராய், நாரை இருக்குல்ல, அதுக்கு வந்து மீன் தான் இரை. சத்தியமுத்தம் அப்படின்றது அவருடைய ஊர். இயற்கை அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது, அந்த பவள கூறுவாய் அப்படின்ற அந்த எடுத்துக்காட்டு உவமை இருக்குது பார்த்தீங்களா? அதாவது இவர் வந்து காளிதாசர் வந்து மேகத்தை தூதா அனுப்புவார். மகிழ் சேனல் நண்பர்களுக்கு மே தின வாழ்த்துக்கள். நம்ம புதுசாக ஒன்று பார்க்க போகிறோம். புதுசு அப்படின்னா ரொம்ப புதுசு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். தூது. இந்த தூது கேட்ட உடனே உங்களுக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரும்? திரைப்பட பாடல்களை ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் சங்க இலக்கிய பாடல்கள் ஞாபகம் வரும். சங்க இலக்கியம் அப்படின்றதுக்கு முன்னாடி திரைப்பட பாடல்களில் என்னெல்லாம் தூது அப்படின்றத பார்க்கும்போது, தூது சொல்ல ஒரு தோழி இல்லை என்று துயர் கொண்டாயோ தலைவி அப்படின்னு தோழி தலைவி கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு பாட்டு வரும்.
தூது செல்ல ஒரு தோழி இல்லை என துயர் கொண்டாயோ தலைவி.
அதே மாதிரி காதலனும் காதலியும் கடல் அலையை தூது சொல்கிற மாதிரி பாட்டுக்கு பாட்டு எடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ துள்ளி விழும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
துள்ளி விழும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
இது மாதிரி நிறைய தூது சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த தூது அப்படின்றது வந்து உயர்திணை அக்ரிணை அப்படின்னு ரெண்டு பொருளில் பார்க்கலாம். உயர்திணை அப்படின்றது உங்களுக்கு தெரியும், மனிதர்கள், சரிங்களா? அப்போ உயர்திணையாக இருக்கும்போது மனிதர்களை தான் தலைவன், தலைவி, செவிலித்தாய், நற்றாய், பாங்கன், பாங்கி, இதெல்லாம் சங்க இலக்கியங்களில் இடம்பெறக்கூடிய உயர்திணை, அதை மனிதர்கள். அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது மேகம், மேகத்தை தூது விடுறது. வடமொழியில் கூட காளிதாசருடைய மேகதூதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் காலத்துக்கு ஏற்ப புகையிலை விடு தூது, நெல் விடு தூது, பண விடு தூது, மலர் விடு தூது, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பறவைகளை கூட தூதாக அனுப்புனாங்க. பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நமக்கு முக்கியமாக ஞாபகம் வர்றது புறா. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா சாண்டில்யன் நாவல்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி வரலாற்று நாவல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா புறாவினுடைய கால்களில் ஓலை கட்டி அனுப்புவாங்க. ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் தூது சொல்கிறது, போரை பற்றி, ரகசியங்கள், இதை பற்றிலாம் புறா காலில் தூது எழுதி அந்த காலில் ஒரு அட்டையில் கட்டி அனுப்புவாங்க. அப்படி இல்லை, சிலர் வந்து அதனுடைய புறாவினுடைய சிறகு இருக்கே அதுக்குள்ளே பட்டு துணியில் எழுத்துக்களால் எழுதி தூது அனுப்புவாங்க. அந்த புறா எங்கே போய் உட்காருதோ அந்த அரச மாளிகைக்கு உரிய தலைவன் கொண்டு போய் அதை எடுத்து பிடிச்சு படித்து பார்ப்பான். இப்போ சமீபமாக கூட பார்த்திங்கன்னா நம்முடைய இதில் அருங்காட்சியகத்தில் ஒரு புறா, அது வந்து வெளிநாட்டிலேருந்து தூதாக வந்திருக்கு. தலைமைச் செயலகத்தில் குண்டுப்பட்டு அது இறந்து போயிடுச்சு. தூதாக வந்து புறா தான், அதை பதப்படுத்தி அது அந்த அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போது பறவைகள்லாம் தூதாக இருந்தது, உயர்திணை மனிதர்களும் தூதாக இருந்தாங்க, மேகத்தையெல்லாம் தூதாக விட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு புலவர், இது கேட்கறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், சத்தியமுத்த புலவர் அப்படின்றவர். சத்தியமுத்தம் அப்படின்றது அவருடைய ஊர், சரிங்களா? அந்த ஊரில் புலவராக இருந்தவர். முதல்ல அவருடைய வாழ்க்கையில் எதை தூதா விடுறாரு அப்படின்னு பார்த்தா செங்கால் நாராய். நாரை இருக்குல்ல, அதுக்கு வந்து மீன் தான் இரை இல்லையா? நீர்நிலையில் இருக்கிற சின்ன புழு பூச்சிகள், நண்டு, நத்தை இதெல்லாம் தான் இரை அதுக்கு. அப்போ அதை பார்த்து தூது விடுற மாதிரி சொல்கிறாரு. என்ன தூது சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நான் வந்து வழுதி அப்படின்ற மன்னனுடைய ஊர் கூடல், கூடல்னா மதுரை, அந்த ஊரில் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், ஆடை இழந்துட்டேன், உடல் மெலிஞ்சு போச்சு, குளிர் அதிகமாக இருக்குது, கையும் காலையும் தான் போர்வையாக பயன்படுத்திக்கிட்டு எப்படி பேழையில் வந்து பாம்பு இருக்கோ அதே மாதிரி இந்த ஏழை இருக்க, இந்த செய்தியை நீ எங்கே போய் சொல்கிற? என்னுடைய மனைவி இருப்பா, அவள் வந்து எங்கே அப்படின்னா வடதிசையில் இருக்கா, அவள் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அந்த வீடு நனை சுவர் கூரை, அந்த வீடு மழை வந்து நனைஞ்சு போயிருக்கு, கூரையாக நனைஞ்சு போயிருக்கு. அவளுடைய நிலைமை என்ன? கணவனை இழந்த மனைவி எப்படி இருப்பா? துயரத்தில் இருப்பா. அப்போ என்ன சகுனம்? பல்லி இருக்கும் இல்லையா? இப்போ கூட சிலர் வீடுங்கள்லாம் பல்லி கத்தும்போது ஏதோ நடக்க போகுது அப்படின்னுவாங்க. அது மாதிரி என்னுடைய மனைவி வந்து அந்த பல்லியினுடைய சகுனம் கேட்டுக்கிட்டே இருப்பாள். அதே மாதிரி அவளை பார்த்து நான் இப்படி இருக்கேன்ற செய்தியை சொல்லு அப்படின்றத வந்து அந்த நாரை கிட்ட வந்து அந்த புலவர் சொல்லுவார். இப்போ இந்த பாடலுடைய பொருளை சொல்லியிருக்கேன், நான் பாடல் சொல்கிறேன். நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்னா அந்த நாரையினுடைய கால்கள் வந்து சிவப்பு நிறமாக இருக்கும். செங்கால் நாராய், அதுக்கு என்ன ஓமையை சொல்கிறாரு அப்படின்னா, பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தென்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய். இப்போ பனங்கிழங்கு பார்த்துருக்கீங்களே, அந்த பனங்கிழங்கை ரெண்டாக பிச்சு பாருங்களேன், பாதிக்கு பாதியாக வரும், சரிங்களா? அந்த அதனுடைய கூர்மை எப்படி இருக்கும், அது மாதிரி அந்த பவளக்கூர்வாய் அதனுடைய மூக்கு வந்து அதனுடைய அழகு வந்து பவளம் போன்று கூர்மையாக இருக்கும், கூர்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் அவர் அப்படி சொல்லலை. அந்த பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தா எப்படி கூர்மையாக இருக்குமோ அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த நாரையே நீ என்ன பண்ணுற, போயிட்டு தென்திசை குமரி ஆடி, நீ தனியாக போகாத, நீயும் நின் படையும், நீயும் உன்னுடைய துணை, பெடைனா பெட்டை இல்லைங்களா? அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் போய் வடதிசை தென்திசை குமரி ஆடி வடதிசை கேகுவீராயின். தென் திசைனா குமரி இல்லையா? குமரியில் போய் கடலில் நல்லா குளிச்சுட்டு ரெண்டு பேரும் அப்புறமா போயிட்டு வடதிசைக்கு போகும்போது அப்போது தென்திசை குமரி ஆடி மகிழ்ச்சியாக இருந்துட்டு எம்மூர் சத்தியமுத்த வாவியுள் தங்கி, அவருடைய ஊரை சொல்கிறாரு, சத்தியமுத்தம் அப்படின்ற ஊரில் தங்கு, அங்கே போய் தங்கிட்டு நனை சுவர் கூரை, அந்த வீடு நனைஞ்சு போயிருக்கல்ல, கூரையெல்லாம் பிஞ்சு போயிருக்கல்ல, அங்கே வந்து அந்த பல்லு பாடு பார்த்திருக்கும் என் மனைவியை கண்டு, என்ன சகுனம் பார்த்துருப்பா, அந்த பல்லி கொட்டுற சவுண்டை கேட்டுட்டு சத்தத்தை கேட்டிருப்பா, அவகிட்ட சொல்லு அப்படின்ட்டு இந்த பாடல் வரிகள் மூலமாக அவருடைய குறைபாடை சொல்லியிருக்காரு. இதில் ரசிக்கத்தக்கது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இயற்கை அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது, அந்த பவள கூறுவாய் அப்படின்ற அந்த எடுத்துக்காட்டு உவமை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப மகிழ்ச்சியானது. அதையும் எல்லாருக்கும் சாதாரணமாக புரியக்கூடிய ஒரு விஷயம். கிராம பகுதியிலலாம் வந்து அந்த பழம்படு கிழங்கு, பனங்கிழங்கு இருக்குமே, அதில் வந்து ரெண்டாக பிச்சிங்கன்னா ஒன்று நீட்டாக ஒன்று இருக்கும், தொட்டு பார்க்கும்போது ரொம்ப மென்மையாக இருக்கும். அது மாதிரி கூர்மையானது மட்டும் இல்லை, பவளக்கூர்வாய்ன்னு சொன்னார். அந்த ஓமை எடுத்துக்காட்டு அப்படின்னும்போது அதெல்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது நாரையை தூது விடுறது மட்டுமே. அதே மாதிரி சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லும்போதும் நிறைய தோழி தான் ரொம்ப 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 முக்கியம். அப்போ அவள் தான் போயிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறது. ஆரம்ப காலத்துல இருந்து முடிவு வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் துறவு மேற்கொள்கிற வரைக்கும் தோழி தான் அப்படியே உயிருக்கு உயிராக இருக்கிறது, தலைவி கூடவே உறைஞ்சி இருக்கிறது. அவள் தான் எல்லாத்துக்குமே தூது. நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது யாரையும் எதிர்பார்க்காம யாரையும் மனம் நோகாமல் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறது தோழியினுடைய கடமை. அதுக்கப்புறம் இந்த செவிலி, பாங்கன், பாங்கி இவங்களெல்லாம் வருவாங்க. அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள்லாம் நிறைய இருக்கும். இப்போது இந்த பறவையை மட்டும் வச்சு பார்க்கக்கூடிய இந்த பாடல் வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே மாதிரி மேகதூதம் அப்படின்றோம். அதாவது இவர் வந்து காளிதாசர் வந்து மேகத்தை தூதா அனுப்புவார். நீ போய் சொல்லு, சொன்னதை நீ போய் அங்கே சொல்லு. அது கூட தலைவன் தலைவி கூற்று மாதிரி தான் வறுமை. அதை வந்து அப்புறமா பிறகு இன்னும் இந்த 96 வகை சிற்றிலக்கியங்களில் தூது அப்படின்னு சொல்லும்போது இந்த நாரையை மட்டும் தூதாக வச்சு நம்ம இதை பார்த்துருக்கோம். மேலும் இதனுடைய தொடர்ச்சியை அப்புறமா பார்க்கலாம். நன்றி.